AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய 2 ராசிக்காரர்களை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போல கும்பராசிக்காரர்களுக்கு திருமண பொருத்தத்தில் ஆகாத ஒத்து வராத 4 ராசிக்காரர்களை பற்றியும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த கும்பம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 11வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி உழைப்புக்கு காரகமுள்ள சனி பகவான் ஆவார். கும்பராசிக்குள் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள் வரும். பொதுவாக கும்பராசிங்கிறது பாருங்க ஒரு ஆண் ராசி, ஸ்திர ராசி, அதே போல காற்று ராசி, ஒற்றைப்படை ராசி. பொதுவாக கும்பராசிக்காரர்கள் நிலையான புத்தி உடையவர்கள், அன்பால் மற்றவர்களை அரவணைக்கக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் ஆணவத்திற்கு கட்டுப்பட மாட்டார்கள். அதே போல தாராள மனப்பான்மை கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள், மனிதாபிமானம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல ஒருவருடைய முகத்தை பார்த்தே அவர்களை எடை போடக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். பிறருக்கு உதவும் மனப்பாங்கு கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள். கற்பனை சக்தி அதிகம் கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல உயர்ந்த ரக கொள்கைகள் உடையவர்கள் கும்பராசிக்காரர்கள். எல்லா விஷயத்திற்கும் ஒத்து போகக்கூடியவர்கள் பாருங்க கும்பராசிக்காரர்கள். சிந்தித்து திட்டமிட்டு கடின உழைப்பால் உயரக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல வாக்கு திறமை அதிகம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். மனதளவில் தந்திரம் மிக்கவர்கள், தந்திரமாக பேசி தனது காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல குடும்பத்து மேல அளவற்ற பிரியம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். சரி, கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்க ஒத்து வராத, இன்னும் சொல்ல போனா கும்பராசிக்காரர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய 2 ராசிக்காரர்களை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஒரு ராசிக்கு 6வது ராசி 8வது ராசி என்றைக்குமே ஆகாது. ஏன் அப்படின்னா அந்த 6ஆம் இட ஆதிபத்தியங்கள் 8ஆம் இட ஆதிபத்தியங்கள் கொடுமையானவை. அதே போல 6ஆம் இடங்கிறது 8ஆம் இடங்கிறதெல்லாம் பாருங்க ஒரு ராசிக்கு லக்னத்திற்கு மறைவு ஸ்தானங்கள். அப்ப ஒரு ராசிக்கு 6வது ராசி 8வது ராசி என்றைக்கும் ஒத்து வராது. 6ஆம் இட ஆதிபத்தியங்களை பார்த்தோம்னா 6ஆம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு, எதிரிகள், எதிர்ப்பு, போட்டி, சிறைச்சாலை, தவறான திட்டம், தவறான முடிவு, இதை சொல்லக்கூடியது 6ஆம் இடம். அப்போ ஒரு ராசிக்கு 6வது ராசி ஆகாது. அதே போல் 8ஆம் இட ஆதிபத்தியங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாருங்க தீராத பிரச்சனை, தீராத விவகாரம், வில்லங்கம், சிக்கல், அதே போல் விபத்து, கண்டம், காயம், தற்கொலை, கொலை, விபத்து, இதை பற்றி சொல்லக்கூடியது விஷம், இதை பற்றி சொல்லக்கூடியது பாருங்க 8ஆம் இட ஆதிபத்தியம். அப்போ ஒரு ராசிக்கு 8வது ராசி ஆகாதுங்க. இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு 6வது ராசி பாருங்க கடகராசி. நீங்கள் கும்பத்திலேருந்து எண்ணீங்கன்னா கடகம் 6வது ராசியாக வரும். அந்த கடகத்திலேருந்து கும்பத்தை எண்ணீங்கன்னா 8வது ராசியாக வருங்க கும்பம்.
அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்க, எட்டாவது ராசியாக வரக்கூடியது கன்னி ராசி. இப்போ நீங்கள் கும்பத்துலேருந்து எண்ணிங்க, கன்னி வந்து எட்டாவது ராசியாக வரும். கன்னிலேருந்து கும்பத்தை எண்ணிங்கன்னா ஆறாவது ராசியாக வரும். அந்த 6 8 வரக்கூடிய அமைப்பு பாருங்க ஆகாதுங்க. அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாவது ராசி கடகராசி, எட்டாவது ராசி கன்னிராசி என்றைக்குமே ஆகாது. இந்த ராசிக்காரர்களால் வாழ்க்கையில் ஒரு உயர்வு, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்காது. அப்போ கும்பராசிக்காரர்கள் திருமண பொருத்தத்திலையும் சரி, ஒரு தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, அதே போல் ஒரு வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, ஒரு நண்பராக இருந்தாலும் சரி, இந்த ஆறாவது ராசி எட்டாவது ராசியை தவிர்ப்பது நல்லதுங்க கும்பராசிக்காரர்கள். வாழ்க்கையில் துரோகம், வாழ்க்கையில் பாருங்க பெரிய ஒரு துயரம், பெரிய ஒரு கஷ்டம் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுது அப்படின்னா அது கடகராசிக்காரர்களால் இருக்கும், இல்லைன்னா கன்னிராசிக்காரர்களால் தான் இருக்கும். அப்போ கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இந்த கடகராசிக்காரர்களையும் கன்னிராசிக்காரர்களையும் எந்த விதத்திலும் தவிர்ப்பது எல்லா வகையிலுமே சிறப்பு. நட்சத்திர அடிப்படையில் ஒரு சில நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஆறாவது கட்டத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இல்லைன்னா எட்டாவது ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒத்து வரலாம், ஒன்றும் தவறில்லை. இருந்தாலும் பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி பாருங்க கடகராசி கன்னிராசி ஆகாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க கும்பராசிக்காரர்கள், நான் கடகராசியை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு பிறப்பு காலத்தில் ஆறாம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருக்கும். அதே போல் எட்டாவது ராசியை தாங்க நான் திருமணம் செஞ்சுருக்கேன். இப்போ கும்பராசிக்காரர்கள் சொல்கிறாங்க, நான் கன்னிராசியை தான் திருமணம் செஞ்சுருக்கேன், நான் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னா பிறப்பு காலத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல பாருங்க குருவோ சுக்கிரனோ இருக்கும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் அந்த ராசிக்காரர்களை நீங்கள் திருமணம் செய்யலாம். அதனால் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல சுபக்கிரகங்கள் இல்லாத பட்சத்தில் ஆறாவது ராசியை எட்டாவது ராசியை தவிர்ப்பது கும்பராசிக்காரர்களுக்கு நல்லது. ஏன் அப்படின்னா என்னைக்குமே ஆறாவது ராசி எட்டாவது ராசி வாழ்க்கையில் ஒத்து வராது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் திருமண பொருத்தத்திலையும் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ராசிகள் கிட்டத்தட்ட பாருங்க ஒரு கும்பராசிக்காரர்களுக்கு 4 ராசிகள் என்னைக்குமே ஒத்து வராத ராசி அப்படின்னு சொல்லலாம் திருமண பொருத்தத்தில். அது என்னென்ன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு மூன்றாவது ராசி பாருங்க மேஷ ராசி. அதே போல் 11வது ராசி பாருங்க தனுசு ராசி, ஆறாவது ராசி கடகம், எட்டாவது ராசி கன்னி. இந்த 4 ராசிக்காரர்களை திருமண பொருத்தத்தில் தவிர்ப்பது நல்லதுங்க கும்பராசிக்காரர்கள். இப்போ நான் மேஷராசி திருமணம் செஞ்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு மேஷத்தில் குருவோ சுக்கிரனோ இருக்கணும். மேஷத்தில் உங்களுக்கு மூன்றாவது ராசியில் உங்க வந்து பிறப்பு காலத்தில் உங்களுக்கு குருவோ சுக்கிரனோ இருந்து நீங்கள் மூன்றாவது ராசியை திருமணம் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ஆனால் மூன்றாம் இடத்துல உங்களுக்கு எந்த சுபக்கிரகமும் இல்லாத பட்சத்தில் மூன்றாவது ராசியை திருமணம் செய்யறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்காது. அதே போல் பிறப்பு காலத்தில் உங்களுக்கு 11ஆம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருந்து அது உங்களுக்கு ராசியாக திருமண விஷயத்தில் உங்களுக்கு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ராசியாக வந்தால் அவர்களை திருமணம் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ நீங்கள் 3வது ராசியை, 6வது ராசியை, 8வது ராசியை, 11வது ராசியை திருமணம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு குருவோ சுக்கிரனோ பிறப்பு காலத்தில் இருந்தால் தான் அந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்வதனால உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். இப்போ சில பேர் பாருங்க, இறுதி காலம் வரையும் பாருங்க 2 பேரும் இணை பிரியாமல் இருப்பாங்க கணவன் மனைவி. அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ ஒரு ராசிக்கு இப்போ நீங்கள் 7வது ராசி திருமணம் செய்கிறீங்க, இல்லைன்னா 8வது ராசி திருமணம் செய்கிறீங்கன்னா அந்த 8ஆம் இடத்துல பிறப்பு காலத்தில் பாருங்க குருவ சுக்கிரனோ உங்களுக்கு இருக்கும். அது போன்ற தன்மை உடையவர்கள் தான் பாருங்க நீண்ட காலம் இணைப்பிரியாத கணவன் மனைவியாக இருக்கிறார்கள். அப்போ ஒரு ராசிக்கு நீங்கள் எந்த ராசியை திருமணம் செஞ்சாலும் அந்த ராசிக்குள்ள பிறப்பு காலத்தில் குருவோ சுக்கிரனோ இருந்தால் அது பாருங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 3வது ராசி, 6வது ராசி, 8வது ராசி, 11வது ராசியை திருமண பொருத்தத்தில் தவிருங்கள், அது உங்களுக்கு நல்லது. அதே போல் முக்கியமாக ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி எப்படி ஆகாதோ அதே போல் ஒரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நட்சத்திரம் சுத்தமாக ஆகாது, அந்த நட்சத்திரத்தை தவிர்ப்பது நல்லது. இப்போ கும்பராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதம் இருக்குது. இப்போ கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்க, அவங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல சதய நட்சத்திரம் கும்பராசியில ஒரு பெண் பிறந்திருந்தால் அவர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில ஒரு பெண் பிறந்திருந்தால் அவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், சித்திரை 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், விசாக நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு ஆண் பிறந்திருக்கிறாருன்னு வச்சிங்க, அவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்த பெண்களை சேர்க்கக்கூடாது. அதே போல சதய நட்சத்திரம் கும்பராசியில ஒரு ஆண் பிறந்திருக்கிறார் அப்படின்னா அவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், ஆயில்ய நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை சேர்க்கக்கூடாது.
அதே போல் பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்த கும்பராசி ஆண்களுக்கு பாருங்க, புனர்பூச நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை சேர்க்கக்கூடாது. ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி எப்படி ஆகாதோ அதே போல் ஒரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நட்சத்திரம் எப்போதுமே ஆகாதுங்க. அந்த நட்சத்திரக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. பொதுவாக கும்பராசிக்கு திருமண பொருத்தத்திலையும் சரி, ஒரு வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, கும்பராசிக்காரர்கள் மேஷராசிக்காரர்களையும் கடகராசிக்காரர்களையும் கன்னிராசிக்காரர்களையும் தனுசு ராசிக்காரர்களையும் தவிர்ப்பது நல்லது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டன் கிளிக் பண்ணால். நன்றி, வணக்கம்.